சேது பந்தாசனம். இது பிரிட்ஜ் போஸ். இந்த ஆசனம் யார் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல பொதுவாகவே எல்லா ஆசனங்கள் எடுத்துக்கிறப்ப இன்ஜுரி, சர்ஜரி அப்படின்ற ரெண்டு விஷயங்கள் முதல்ல நம்ம சொல்லுவோம். இன்ஜுரி சர்ஜரி அப்படின்னா அந்த ஆசனம் செய்யறப்ப அந்த ஆசனம் எந்தெந்த பாகத்துல வேலை செய்யுதோ அந்த பாகத்தில் ஏதோ ஒரு இன்ஜுரி ஆயிருந்தாலோ சர்ஜரி பண்ணியிருந்தாலோ அந்த இன்ஜுரி முழுமையா ரெக்கவர் ஆகுற வரைக்கும், சர்ஜரி பண்ணது முழுமையா சரியாகிற வரைக்கும் அந்த பயிற்சியை செய்யக்கூடாது. மருத்துவர் ஆலோசனையின்படி அந்த பயிற்சியை செய்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஒரு உடம்பும் ஒவ்வொருடைய சிகிச்சையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால பொதுவாக நம்ம சொல்றப்ப இன்ஜுரி சர்ஜரி மருத்துவர் ஆலோசனை படி செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். இந்த ஆசனம் செய்யறப்ப எந்தெந்த இடத்தில் இயங்குன்றது நான் சொல்றேன். கழுத்து பகுதி, அப்ப கழுத்தில் இன்ஜுரி சர்ஜரி அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஷோல்டர்ஸ், அதுக்கு அடுத்தது ஸ்பைனல் ரீஜியன், இடுப்பு பகுதி, மூட்டு. அப்போ மூட்டுல எல்லாம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ செய்யக்கூடாது. அதுக்கு அடுத்தது கழுத்து சுளுக்கி இருக்கு அப்படின்னா இந்த பயிற்சி அப்போ செய்யக்கூடாது. ஆங்கிள் ஜாயிண்ட் சுளுக்கி இருக்கு அப்படின்னா செய்யக்கூடாது. ஆங்கிள் ஜாயிண்ட் அடிக்கடி சுளுக்கிற டெண்டன்சி இருந்தாலும், கழுத்து அடிக்கடி பிடிச்சிக்கிற சுளுக்கிக்கிற டெண்டன்சி இருக்கிறவங்க இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஷோல்டர் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, ஷோல்டர் அடிக்கடி டிஸ்லோகேட் ஆகுறவங்க அவங்க இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. ஹெர்னியா அப்படின்றது இன்குயினல் ஹெர்னியா, அம்பிளிக்கல் ஹெர்னியா ரெண்டு பேருமே வந்து யோகா ப்ரொஃபஷனலுடைய கைடன்ஸின் படி இந்த பயிற்சியை செய்துக்கலாம். பொதுவாக இந்த பயிற்சியை தவிர்க்கிறது நல்லது.